ஒரு மிதிவண்டியின் விலை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு என உள்ளது. இதனை ரூபாய் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுக்கு விற்றால் அதன் தள்ளுபடி சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அதாவது ஒரு மிதிவண்டியோட விலையை கொடுத்துட்டாங்க, கொடுத்துட்டு அது ஒரு அமௌண்ட்டுக்கு விற்கும்போது அதோட தள்ளுபடி சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? அப்போது கொடுத்துருக்க வேல்யூ இருக்கு இல்லையா, அதோட ரேட்டு, அதை வந்து என்னென்னு எடுத்துக்கணும், நம்ம அடக்க விலை அப்படின்னு எடுத்துக்கணும். புரியுதுங்களா? அடக்க விலை அல்லது குறித்த விலைன்னு எடுத்துங்க. எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறுரூவா. எவ்வளோத்துக்கு விற்கிறாங்க? விற்ற விலை எவ்வளோ? ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்போ லாபமா நஷ்டமா? ஒரு அமௌண்ட்லேருந்து கம்மியாக தான் விற்கிறாங்க இல்லையா? அப்போ இது என்னது? நஷ்டம். நஷ்டம்னாலும் தள்ளுபடினாலும் ஒன்று தான். புரியுதுங்களா? அப்போ எவ்வளோ நஷ்டம்? அடக்க விலையிலேருந்து விற்ற விலையை கழிச்சிட்டா அதானது நஷ்டம். புரியுதா? நஷ்டம் ஈக்குவல் டு அடக்க விலை மைனஸ் விற்ற விலை. புரியுதுங்களா? இப்போ அடக்க விலை எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறுரூவாயா? விற்ற விலை எவ்வளோ? ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. கழிச்சிருங்க, எவ்வளோ கிடைக்கும்? நூற்றி ஐம்பது ரூபா. என்னது? நஷ்டமா? நூற்றி ஐம்பது ரூபா அவருக்கு நஷ்டம். அப்போ என்ன கேட்டிருக்காங்கங்க? இங்கே தள்ளுபடி சதவீதம், அதாவது நஷ்ட சதவீதம் கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நஷ்ட சதவீதம் ஈக்குவல் டு நஷ்டம் பை அடக்க விலை இன்ட்டு நூறு. சப்போஸ் இங்கே லாப சதவீதம் கேட்டாங்கன்னு வச்சிங்களா, லாபம் பை அடக்க விலை இன்ட்டு நூறு. கொஷினில் கேட்பாங்க, ஒரு லாப சதவீதமோ அல்லது நஷ்ட சதவீதமோ எதன் அடிப்படையில் கணக்கிட வேண்டும்னு கேட்டாங்கன்னா அடக்க விலையின் அடிப்படையில் கணக்கிட வேண்டும். புரியுதுங்களா? நோட் பண்ணி வச்சிங்க. இப்போ நஷ்டம் எவ்வளோ கிடச்சிருக்கு நமக்கு? நூற்றி ஐம்பது ரூபா கிடச்சிருக்குங்களா? அடக்க விலை எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறுரூவா இன்ட்டு நூறு. ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிருங்க. ஒரு பதினஞ்சு பதினஞ்சு பத்து பதினஞ்சு நூற்றி ஐம்பது. அப்போது நஷ்ட சதவீதம் எவ்வளோ? பத்து சதவீதம். புரியுதா? நஷ்ட சதவீதம் எவ்வளோ? பத்து சதவீதம். தெரிஞ்சிங்க. Thank you.